இது வந்து எங்க அத்தை வைக்கிற பொங்கல், மனிஷா வைக்கிற பொங்கல், அது நான் வைக்கிற பொங்கல். சோனியா அக்கா என்ன பண்றீங்க?
ஹலோ, நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கு. என்ன பண்றீங்க?
ஐயோ,
பொங்கல் வைக்கிறதுக்கு வந்திருக்கிறோன்னு.
ஆ, எங்க வந்திருக்கீங்க?
நாங்கெல்லாம் பொங்கல் வைக்கிறதுக்கு வந்திருக்கிறோம்.
அப்படியாக்கா, பொங்கல் வச்சாச்சா இல்லையா?
ஆ, இன்னும் வைக்கல. அதான் கற்பூரம் கொடுத்துருக்குறாங்க, இன்னும் பத்த வைக்கல.
ஓகேக்கா, பொங்கல் நல்லா இருக்குமாக்கா?
சூப்பரா இருக்குன்னு.
சூப்பரா இருக்கும்.
சரிக்கா, சாப்பிட வந்துடுறோம்.
எல்லாம் சாப்பிட்டு பார்க்கலாம்.
ஆ
அதுக்கு மேல ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாடி, அப்படித்தானே பேசுன.
சோனியா அக்கா.
அது எப்படி நான் பிராக்டிஸ்.
அம்மா என்ன பண்றீங்க?
ஹாய்மா, பொங்கல் வைக்கிறதுக்கு வந்திருக்கிற மாட்டு பொங்கலுக்கு.
ஓகேம்மா, மாட்டு பொங்கலுக்கு செலிப்ரேட் பண்றீங்களா? சூப்பர்மா, பொங்கலுக்கு வரோம்.
ம், வாங்கம்மா வாங்கம்மா.
ஓகே ஓகேம்மா. ஹலோம்மா, என்ன பண்றீங்க?
வணக்கம்மா, பொங்கல் வைக்கிறோம்மா, வந்துடுங்க பொங்கலுக்கு.
வணக்கம். ஆ சரிங்கம்மா.
ஆ சரிம்மா, சேம் டியூம்மா.
ஹாப்பி மாட்டு பொங்கல்மா. பொங்கல் வச்சிட்டீங்களா?
இன்னும் வைக்கலம்மா, இனிமே தான் வைக்க போறோம்.
சரி ஓகேம்மா, பாய்மா.
ஆ சரிம்மா, பாய். ஹாய்ப்பா, பொங்கல் வைக்க வந்திருக்கோம்.
என்ன பண்றீங்க? வச்சிட்டீங்களா?
ஆ வச்சுட்டு. இல்ல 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 இதுக்கு மேலதான் வைக்கணும்.
என்ன சோ அக்கா அமைதியாவே இருக்காங்க.
தூரம் அதிகமா இருக்குது.
ஹலோ.
நம்ம சோதிக்குதாட்டுக்கு நம்ம வைப்போமா இல்லையான்ட்டு.
ஹலோ, நாங்கள் பொங்கல் வைக்க வந்திருக்கோம் கோயிலுக்கு.
ஓகே ஓகே, சத்தம் கேட்கல, சத்தமா.
பொங்கல் நல்லா இருக்குது. இந்த வருஷம் எங்களுக்கு நல்லா ஜாலியாக இருக்குது. நல்லா ஜாலியாக இருக்குது எங்களுக்கு.
ஓகே ஓகே,
பொங்கல் வைக்க இனிமேட்டு பொங்கல் வைக்க போகிறோம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்குது, ரொம்ப ஜாலியா இருக்குது
சந்தோஷமாக இருக்குது.
ம்
அப்படின்னு சொல்லு.
நல்லா நீங்களே வாங்க, பொங்கலை வந்து
வாங்கினாலும் கொஞ்சம் வலிக்குது எனக்கு.
ஓகே ஓகே, வணக்கம்.
சாப்பிடுங்க. நன்றிங்க, வணக்கங்க.
ஆ பார்த்து பார்த்து அடுத்த வருஷம் நம்ம பார்த்து ஞாபகத்துல தெலுங்கு தமிழ்நாட்டுல இப்படிதான் இன்னும் அழகா இருக்கும். இப்பதான் தமிழ்நாடு சூப்பரா இருக்கும். இன்னும் பத்த வச்சு எல்லாம் பொங்கல் பொங்கிச்சுன்னா இன்னும் சூப்பரா இருக்கும். இந்த அவ்வளவுதான், யாரும் வரணுமா? ஒரு சாரு வரும். இல்ல மேடம் வைக்கணும். மேடம் ஆ சரி சரி.
ஹாய்.
பொங்கலுக்கு
ஏய் ஏய் ஷையா துரு துரு ஹாய் போல். அழகா இருக்க அந்த ட்ரெஸ்ல. பின்னாடி போ. ஆ கியூட்டா இருக்க. ஏய் இங்க பாரு, மாடர்ன் கேர்ள் அழகா இருக்கா. பொருள் எல்லாம் அவங்களே கொடுத்துருவாங்க. திங்ஸை வச்சு நம்ம பொங்கல் வைக்கணும்.
ஆமாப்பா.
ஓகேவாக்கா?
ஏலக்காய், நெய் பாக்கெட், முந்திரி, திராட்சை பழம்,
ஓ.
வெல்லம், அரிசி.
அதுல குச்சியா இல்லடா.
பொங்கலோ
இருக்குடா.
பொங்கல் பொங்க போதா?
ஆமாடா, பொங்க போத.
பொங்கலோ பொங்கல்,
பொங்கலே பொங்கல்.
பொங்கலே பொங்கல். பொங்கல் சீக்கிரமா பொங்க போகுது. எங்க பாட்டி வந்துட்டாங்க.
கண்ணெல்லாம் தண்ணி வருது.
ஆனந்த கண்ணீரா?
கண்ணீர்.
ஓகே ஓகே ஓகே, சரி சரி. வணக்கா, பொங்கல் ரெடி ஆயிடுச்சா?
பொங்கல் ஒன்றும் ரெடி ஆகல, கொஞ்சம் விறகு பத்த மாட்டேங்குது. அது கொஞ்சம்
பிறகு பத்தலன்னு சொன்னீங்கல்ல, பாருங்க எடுத்துட்டு வந்திருக்கான்.
ஆ
இந்த விறகு வச்சு அவன் எப்படி விளையாடுவான்? நீ விளையாடு.
ஹாப்பி பொங்கல். அம்மா பொங்கல் பொங்க போதா?
ம் பொங்க போகுது சாமி.
சரிம்மா. எப்போ சொல்லுவோம்னு எங்க அத்தை வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க. நம்ம திரும்புற செகண்ட்ல தான் டக்குன்னு பொங்குது. என்னோட பொங்கல் பொங்கிருச்சு, பொங்கல் பொங்கிருச்சு. அடுத்து என்னோட பொங்கல், நான் வைக்கிற பொங்கல் பொங்குதா இல்லையான்னு பார்க்கலாம். இருந்தா இன்னும் சூப்பரா இருக்கும் இந்த மாதிரி பொங்கல் செலிப்ரேட் பண்றதுக்கு. பரவாயில்ல, இங்கேயும் நல்லா இருக்கு இந்த மாதிரி எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பொங்கல் வைக்கிறது.
டெல்லியில நல்லா இருக்குதாங்க.
டெல்லியிலே நல்லா இருக்குதாக்கா? எங்க இருக்கிறீங்க?
ஆ டெல்லியில தான் இருக்கிறோம்.
பொங்க போகுது பாட்டி வச்ச பொங்கல். என்னோட பொங்கல் இன்னும் பொங்கலை.
அதனால டீ ஒரு பிஸ்கெட் ஒரு ஆமா
பொங்கல் வைக்கிறவங்களுக்கெல்லாம் காட்டுங்க.
ஆமா பரவாயில்ல,
பரவாயில்ல, இவ்வளவுதான் தராங்களே. தேங்க்யூமா.
வெல்கம்மா.
பொங்க போது ரெண்டு காம்படிஷன்ல இருக்கு, எது பொங்குது முதல்லன்னு. இப்ப பாருங்க, ரெண்டு போட்டி போட்டு பொங்க போகுது. எது ஃபர்ஸ்ட்ல பொங்குதுன்னு தெரியல.
தண்ணி மல்லுங்க.
பொங்கல் கத்துறாங்க பாருங்க.
கரண்டி கூட கரண்டி கூட பொங்கலே
பொங்கல் பொங்கலோ பொங்கல். மனிஷா, உங்க வீட்டு பொங்கல் பொங்கிருச்சு.
பொங்கலோ பொங்கல். என்னோட பொங்கல் இன்னும் பொங்கவே இல்லை காய்ஸ். என்னோடது இப்பதான் நொர கட்டிட்டு இருக்கு. என்னோடது பொங்கிரும் இப்போ. ஒரேடியா உங்க பொங்கல் பொங்கிருச்சா?
ஆ, ஒரு அடியா பொங்கல் பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
ஹாய், பொங்கல் வந்துருச்சு. வச்ச பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. குமாரி அம்மா வச்சிட்டு இருக்காங்க. எப்படிலா பொங்கல் வச்சிட்டீங்களா? சரி சரி, பாப்போம் உங்க பொங்கல் எப்படி இருக்குன்னு.
இந்த எடுத்து வச்சு.
பொங்கல் வச்சுட்டு வந்தாச்சு.